தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் சமூக சீர்திருத்த பள்ளிகளிலே இருக்கிற சிறு பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அதாவது குற்றங்கள் புரிந்தது நிமித்தமாக அவர்கள் இன்றைக்கு சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்படாமல் இப்படிப்பட்ட சமூக சீர்திருத்த பள்ளிகளிலே இப்படிப்பட்ட குழந்தைகளை அனுப்பி வைத்து அவர்கள் அந்த இடத்துல உருவாக்குறதற்கு அந்த இடத்திலே அவர்களை அமர்த்துவார்கள். அதனால் இன்றைக்கு குற்றம் புரிந்த அந்த சிறு பிள்ளைகள், அந்த இடத்துல வளர்கிற பிள்ளைகள் தங்களுடைய பாவங்களை உணர்ந்து, தங்களுடைய குற்றங்களை உணர்ந்து அதிலிருந்து முழுவதுமாய் விடுதலை ஆக்கப்பட்டு அந்த பாவத்தை இனி செய்யாதபடிக்கு, அந்த குற்ற செயல்களை இனி செய்யாதபடிக்கு தேவன் அவர்களை காத்து கொள்ளும்படியாகவும், அந்த இடத்திலே இருக்கும் பொழுது அவர்கள் நல்ல விதமாய் உருவாக்கப்படும்படியாகவும், அவருடைய மனநிலையானது நல்ல விதத்திலே உருவாக்கப்படும்படியாகவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அந்த சமூக சீர்திருத்த பள்ளியை விட்டு அவர்கள் வெளியிலே வரும் பொழுது அவர்கள் ஒரு சிறந்த ஒரு மனிதனாய் வெளியிலே வரத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த சமூக சீர்திருத்த பள்ளிகளிலும் ஊழியங்கள் நடைபெறுகிறது. அங்கு போய் சென்று அங்குள்ள பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவின் சத்தியத்தை சொல்லுகிற பிள்ளைகள் உண்டு. அந்த இடத்திலே நடைபெறுகிற ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்க தேசத்துல சமூக சீர்திருத்த பள்ளிகளில இருக்கிற குற்றம் புரிந்த குழந்தைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை நிமித்தமாக ஆண்டவரே சிலர் அந்த குற்றங்களை செய்திருக்கலாம். சிலர் அந்த குற்றங்கள்ல ஆண்டவரே வலுக்கட்டாயமே உள்ளே இழுத்து கொண்டு போய் அவர்களை ஆண்டவரே கையவர்கள் அவர்களை அப்படியாய் மாற்றி இருக்கலாம். ஆண்டவரே அப்பா, எப்பேற்பட்ட பிள்ளைகளா இருந்தாலும் ஆண்டவரே அந்த சமூக சீர்திருத்த பள்ளிகளிலே வளருகிற பிள்ளைகளுக்கு நல்ல மனநிலையை கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இனி அவர்கள் வெளியே வரும் பொழுது எந்த ஒரு குற்ற செயல்களும் அவர்களுக்குள்ளே வளராதபடிக்கு, அதை செய்ய வேண்டும் என்று நினைக்காதபடிக்கு அவர்கள் ஆண்டவரே ஆண்டவரே சீர்திருத்தப்படத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அந்த இடத்துல நடைபெறுகிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அதன் மூலமா இந்த பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவும், ஆண்டவரே இரட்சகரை அறிந்து கொள்ளவும், அவர்கள் நல்ல பிள்ளைகளாக உருவாக்கப்பட்டு இந்த சமுதாயத்துக்கு வருகிற நாட்களை அவர்கள் புரோஜனங்கள் உள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. தங்களுடைய குடும்பத்துக்கும் அவர்கள் ஆண்டவரே ஆண்டவரே புரோஜனமுள்ள பிள்ளைகளாய் மாற கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் இன்றைக்கு அப்படிப்பட்ட பிள்ளைகளை தொட்டு நீங்க மனம் மாற்றுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். அவங்களுடைய மனநிலை மாறட்டும். கடினத்தன்மை அவர்களுக்குள்ளே உருவாகாதபடி ஆண்டவர் கிறிஸ்துவின் அன்பு அவர்களுக்குள்ளே ஊற்றப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.